ஹாய் பாருங்க. ஹாய்ங்க. 2 டைம்ஸாக வந்து ஒரு கம்மல் வீடியோ போட்டேன். அதே மாதிரியாக இதுவும் ஒரு கம்மல் வாங்கியிருக்கேங்க. எனக்கு கம்மல்னால் கொஞ்சம் பிடிக்கும், ஆனால் போட மாட்டேன், வீட்லேயே வச்சுருப்பேன். வாங்கியிருக்கேன், காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? டொட்டொடொயின். இதுலேயும் அதே மாதிரி தான் நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் வாங்குறது அந்த ஒரு ஒரு கம்மல் மாதிரி வாங்க மாட்டேன். அந்த கொஞ்சம் கலர்ஸ் எல்லாம் நிறையா இருக்கிற மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போட்டுக்கிற மாதிரி தான் எப்பொழுதுமே வாங்குவேன். இதில் வந்து 8 கலர் கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலர், அப்புறம் ப்ளூ கலர், ரோஸ் கலர், அந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. வெரைட்டிஸ் நிறையா. அந்த வர இருங்க, உங்களுக்கு ஒன்று மட்டும் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சாம்பிள். எனக்கு இந்த மாதிரி கம்மல்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு கோல்டை விட இந்த மாதிரி கம்மல் எனக்கு நல்லாயிருக்கும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஃபேன்சியாக. எப்படி இருக்குது? நல்லா இருக்குங்களா? இதெல்லாம் வந்து கொஞ்சம் மாடர்ன் ட்ரெஸ் அந்த மாதிரி ஜீன்ஸு, டிஷர்ட் இந்த மாதிரி போட்டால் கூட வேர் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ரோஸ் கலர் போடுறேன் இருங்க, என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாகவே போடுறேன். நல்லா இருக்கான்னு பாருங்கள். எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாகவே இதான் சொன்னேன், பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது பாருங்கள். இது வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மாற்றி மாற்றி போட்டால் கூட சூப்பராக இருக்குங்க. நிறைய கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. சொல்லணுன்னா 8 கலர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மாற்றி மாற்றி கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணுங்கிறது எது வேணுமோ வாங்கிக்கலாம். மீஷோவில் தாங்க வாங்கினேன். அங்கே வந்து விலை கம்மியாக இருக்குது. வேறு வேறு ஷாப்லலாம் போயிட்டு வாங்கினா வந்து ஒரு 2 3 வந்து ஒரு 100 ரூபா, 150 ரூபா போயிடும். ஆனால் இது வந்து 8 10 அந்த மாதிரி ரேட்டில் தான் கொடுக்குறாங்க. அவங்க ஹோல்சேல்ஸ் பண்ணுறதுனால அப்படி கொடுக்குறாங்களா தெரியல. ஆனால் நல்லா இருக்குது. நீங்கள் எப்பொழுதும் வந்து கோல்டே போட்டிருக்க முடியாது இல்லையா? சும்மா எப்பயாவது வீட்டில் இருக்கும் போது இல்லை மற்றபடி கோல்டு எதனா ஒரு எமர்ஜென்சிக்கு எதனா அடகு கூட வைக்கலாம். அந்த மாதிரி டைம்லலாம் நீங்கள் இதை வாங்கி போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஏன் கவரிங்க போடுறதுனால ஒன்றும் தப்பு இல்லைல்ல. இல்லாதவங்க எவ்வளோ பேராக போட்டிருக்காங்கல்ல. அந்த மாதிரி தேவைப்படும் போது வாங்கிக்கோங்க. ஓகேவா? பிடிச்சிருக்குங்களா? பாய்.